திருமேனிநாதர் கோவில் பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கோவிலாகும். இந்த கோவில் தமிழ்நாட்டில் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள திருச்சுழி என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. முற்காலத்தில் திருச்சுழி பகுதி திருச்சுழியல் என்று அழைக்கப்பட்டது. அதற்கு காரணம் இங்குள்ள ஆற்றில் பிரளய வெள்ளம் ஏற்பட்டபோது சிவபெருமான் மக்களை காப்பதற்காக பூமிக்குள் துளையிட்டு அந்த வெள்ளத்தை சுழித்து பூமிக்குள் செலுத்தினார். எனவே இக்கோவிலை பூமிநாதர் கோவில் என்றும் அழைக்கின்றனர். எல்லா இடங்களில் செய்த பாவங்களும் இந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட்டால் நீங்கும். ஆனால் இந்த ஊரில் செய்த பாவம் இங்கின்றி வேறு எங்கும் நீங்காது. இறந்தவர்களுக்கு மோட்சம் அளிக்கும் என்று செய்த பாவங்களும் இந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட்டால் நீங்கும். ஆனால் இந்த ஊரில் செய்த பாவம் இங்கின்றி வேறு எங்கும் நீங்காது. இறந்தவர்களுக்கு அர்ச்சனை செய்து மோட்சப தீபம் ஏற்றும் வழக்கம் இக்கோவிலில் இருக்கின்றது. அப்படி வாழ்ந்து மறைந்த நம் முன்னோர்களுக்காக அர்ச்சனை செய்து மோட்ச தீபம் ஏற்றினால் இறந்தவர்களின் பாவங்கள் நீங்கி இருபத்தி ஓரு பிறவிகள் கடந்து சிவகதி அடைவார்கள் என்பது நம்பிக்கை. இக்கோயில் ஆயிரத்தி எட்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாகும். இங்குள்ள சிவபெருமானை திருமேனிநாதர் என்றும் அம்பிகை பார்வதியை துணை மலையம்மை அம்மன் என்றும் அழைக்கிறார்கள். துணை மலையம்மன் மதுரை ஸ்ரீ மீனாட்சி அம்மனைப் போலவே நடன அமைப்பில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். சிவபெருமான் திருமண கோலத்தில் காட்சி தரும் இக்கோவிலில் திருமணம் செய்து கொள்வதை பக்தர்கள் பெரும் பாக்கியமாக கருதுகின்றனர். இக்கோயில் விருதுநகர் மானாமதுரை சாலையில் அமைந்துள்ளது. இக்கோயில் பாடல் பெற்ற தலங்களில் ஒன்றாக விளங்குகிறது. இக்கோவிலில் பங்குனியில் நடைபெறும் திருக்கல்யாணம் மற்றும் சித்ரா பௌர்ணமி ஆகிய பண்டிகைகள் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். விழா காலங்களில் வெவ்வேறு ஊர்களில் இருந்தும் பக்தர்கள் இக்கோவிலுக்கு வந்து வழிபட்டு செல்வது சிறப்பு.